டவுன். ரிவர்ஸ், ரிவர்ஸ். ஆமாம், முன்னாடி கொண்டு போங்க. இதை மாதம் முன்னாடி கொண்டு போங்க. ஓகே, ரிவர்ஸ் போங்க, நல்லா போங்க, பின்னாடி போங்க. மறுபடியும் ட்ரை பண்ணுங்க, தூக்குங்க. அப், ரிவர்ஸ், திரும்புங்க, ரிவர்ஸில் திரும்புங்க பார்க்கலாம். மிரரை பார்க்கணும், மிரரையும் பார்க்கணும். ஓகே, மிரரை பார்க்கணும், பின்னாடி வீல் பொசிஷனையும் பார்க்கணும். போயிட்டு வாங்க. நீங்கள் ரோட்டில் வரும்போது திரும்புகிற மாதிரி இருந்தால் இண்டிகேட்டர் போடணும். ஏன் இண்டிகேட்டர் போடல? ஏன் இண்டிகேட்டர் போடல? போடணும்ல. ரோட்டில் வந்து நம்ம எப்படி அக்சஸ் பண்ணுறோமோ எல்லாமே இதுக்கு அப்ளிகபிள் தான். ரோட்டில் வரீங்க, உங்களுக்கு பின்னாடி ஆள் வராங்க, நீங்கள் எந்த பக்கம் போகிறீங்கன்னு எப்படி அவங்களுக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கு தெரியாதுல்ல. அப்போ என்ன பண்ணணும்? இண்டிகேட்டர் உங்களுக்கு தெரியும்ல திரும்பணுன்ட்டு, அப்போ இண்டிகேட்டர் போடணும். ஓகேவா? நான் என்ன சொல்லியிருக்கேன்? என்ன சொல்லியிருக்கேன்? உள்ளே போகும்போது டேப்பராக இருக்கணும், இப்படி இருக்கணும். ஆமாம், இப்படி போகக்கூடாது. இப்படி போச்சுன்னா என்ன ஆகும்? கீழே ஃப்ளோரில் வந்து உரசும், ஃப்ளோர் வந்து டேமேஜ் ஆகும். சரியா? அதனால் இப்படி போகணும். இங்கே பாருங்கள், மேலே ஆமாம், ஃபோர்க்கு மேலே தூக்கிட்டு மாஸ்டருக்குள்ள அதை வந்து டவுன் பண்ணணும். முன்னாடி ரிவர்ஸ் போங்க.
நல்லா வாங்க. கண்ணாடியை பார்க்கணும், வீலோட பொசிஷனையும் பார்க்கணும். ரிவர்ஸ் உண்டு. ஓகே. ஆ தூக்குங்க, ஆமாம் மேலே தூக்குங்க. ஆ ஸ்டாப். ரிவர்ஸில் வாங்க. ரிவர்ஸ் வந்துட்டு அங்கே போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு வாங்க மறுபடியும். ஆ போயிட்டு வாங்க. நீ அங்கே போயிட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு ட்ரெயினப் ஆகும். ஆமாம் மேலே தூக்குங்க.